வயலில் ஓரத்தில் மாடு மேய்ஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல பாதை விட்டுருக்காங்கங்க. நான் பாட்டு அடப்பா அடைச்சிட்டு கீழே காலை வைக்கிறேன், என்னமோ ஓடுது. என்னன்னு பார்த்தா அங்கே பாருங்க ஆமையை பாருங்களேன். கண்ணை பாருங்கள் எப்படி முழிச்சிட்டு இருக்கு பாருங்க ஆமை. அது கண்ணை பாருங்க, என்னை எப்படி பார்க்குது பாருங்க. காப்பாற்றி விடுங்கிற மாதிரி பாவத்தில் கேட்குது இந்த ஆமை. இருங்க எப்படி உள்ளுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கு பாருங்க ஆமை. இது பக்கத்தில் வாரி, இந்த வாரிலேருந்து இப்படியே ஏறி வந்து இந்த மாட்டு பள்ளத்தில் விழுந்துருச்சு. இப்போ நான் அந்த ஆமையை வந்து எடுத்து விட போகிறேன். எடுத்து விடுவோமா? இங்கே பாருங்க, எடுத்து விட போகிறேன். எப்பா நைட்டு ஃபுல்லாக மாட்டிருக்கும் போலங்க. மாடு வச்சு மிதிச்சிருச்சா? இந்த ஓடை ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். இந்த இடத்துல அமுங்கியிருக்கு. ஆமை எப்படி இருக்குது பாருங்கள். எத்தனை பேர் ஆமை பார்த்துருக்கீங்க? பார்த்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்ததுக்கு ஒரு ஆமையை நம்ம எடுத்து விட்டுட்டோம். அது சாவுலேருந்து காப்பாற்றி விட்டுட்டோம். ஆமை எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஒளிஞ்சிருந்துட்டு லைட்டாக மண்டை நீட்டுறாரு தலைவர். இப்போ எங்கிட்டு போக போகிறாருன்னு தெரியல. நான் எடுத்து விட்டுட்டேன். குழியில் மாட்டிருந்ததை எடுத்து விட்டேன். லைட்டாக மண்டை வெளியில் நீட்டுது, நீட்டிடுச்சு பார்க்குது. நம்ம என்ன செய்வோம், செல்லு அப்படியே வச்சுருந்துட்டு அது என்ன செய்யுதுங்கிறத பார்ப்போம். நம்ம கிட்ட இருந்தால் அது போகாது. வெளியில் போகிறாரு தலைவர். காலை நீட்டிடுச்சு. எப்படி போகுது பாருங்கள். தலைவர் எப்படி போகிறாரு பாருங்கள். Super super. தலைவர் கிளம்புறாரு. தலைவர் கிளம்புறாரு. தலைவர் கிளம்புறாரு. ஓஹோ, பின்னாடி கால் வந்து அடிபட்டுருச்சு, அதனால தான் போக முடியல. பின்னாடி கால் அடிபட்டுருச்சு, அதனால் சிரமப்பட்டு போகிறாரு தலைவர். ஒன்று உதவி செய்வோமா? இதை கொண்டு போயிட்டு தண்ணியில் விட்டு போவோமா? இப்போ ஆமையை கையில் எடுத்துட்டேன். பின்னத்தி கால் ஃபங்க்ஷன் ஆகலை அதுக்கு. அதை கொண்டு போயிட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே விட போகிறேன். எப்படி போகுதுன்னு பார்ப்போம் அந்த ஆமை. அப்படியே புதருக்குள்ளே போகிறேன். முள் புதரில் போகிறேன். பயங்கரமாக இருக்குது காடு, பாம்பு இருந்தால் கூட தெரியாது. அப்படியே வந்துட்டேன். புதருக்குள் வந்து விட்டேன். ஒரு தெளிவான தண்ணியில் விட்டு நாமே எடுப்போம். தண்ணியை பார்த்தனே டபக்குன்னு குதிக்குது. ஆமையை போட்டாச்சு. ஆமையை பரட்டி விட்டாச்சு. ஆமை தண்ணியை கண்டனே அது வேலையை பார்க்கிறது. எப்போ டைவ் அடிக்குது பாருங்க. அதை நிறுத்தி விட்டு போமா? நிறுத்தி விட்டாச்சு. தலைவர் போர்ஸா போகிறாரு, போகிறாரு, போர்ஸா போகிறாரு.
தலைவர் போர்ஸாக போகிறாரு. தெரியுதா? இல்லை, வேகமாக போகிறது தண்ணிக்குள்ள. இந்த போச்சு, போயிட்டே.